என்னடா என்னடா என்ன மீச துடிக்குதா? மீச துடிக்குதா என்னடா?
மீசி ரத்த கொதிப்பு.
டேய், மனுஷன் உடம்புக்கு தான் ரத்தம் கொதி போறோம், மீச கடா ரத்தம் கொதி போறோம்.
ஐயோ ஐயோ, மனிதன் ஒரு ரத்தம், மீசி ரொம்ப பித்தம், நீங்க ரொம்ப கொஞ்சம் சுத்தம்.
என்ன ரத்தம் பித்தம் சுத்தம் ஊசுக்குடுவோம் தோழா.
ஏமா வேற யாரும் சும்மா பாக்காதீங்கம்மா. தூக்கத்துல கனவுல வந்தா கூட வருவார் இவரு. எங்கன்னா புது வீடு கட்டி வீடு பூசு வர அரைக்குறைய நிக்கும்.
ஆ ஆ
ஐயா இஷ்டம் போய் சூத்துல ஒரு கொம்பு வந்து சொரிய அந்த பில்டிங் மேல நிப்பாட்டுருங்க.
ஆ ம் போட்டா போட்டா போட்டா.
கட ஆ நடையில தாவாரம்.
என்ன நடாதியா?
என் நாத்தனா ஓத ஒருத்தர் யாருங்க. சோடா உப்
ஆட யார் அவ? Shut up.
சோடாப் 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 சோடாப்.
Shut up. டேய், போகட்டு போய்.
வா வந்துட்டுங்க.
ஏ போகட்டு வா.
ஆ ஆ
ஏ பையா, அவன் நான் தான் எனக்கு துணைதாக ஏன்டா இந்த கால தாமதம்?
ஆ உக்காருங்க உக்காரு.
சொல்லு. ம்
ஏன் இவ்வளவு நேரம் கொத்து வரும் கேக்குறேன். என் கதை தான் ஊரே காரி முய்யுது.
ஐயா, ஏன்டா அப்படியா?
என் கதையை கேட்காத, என் கதை பெரிய கதையாகி போச்சு. ஐயோ நான் எப்படி சொல்லுவேன் என் கதையை?
சொல்லு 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 சொல்லு.
நான் கல்யாணம் ஆகாத ஒரு தமட்டா மாதிரி ஒரு பொறுக்கி மாதிரி ஊரை சுத்தி கிடந்தேன்.
ஆ ம் ஆ இது நாடு வந்து விஷயம்.
எங்க அப்பா வந்தாரு.
ஆ ஆ
டே பையா பையா, ஏன் பொறுக்கி மாதிரி ஊரை சுத்தி கிடக்குற?
சுத்தரா
ஏன் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணிக்கின்னு குடும்பத்துல ஈடுபாடு பண்றான்னாரு.
நல்லா தான் சொல்லியிருக்கிறார்.
அதுக்கு என்னப்பா ஒரு பொண்ணை ஒண்ணு பாருப்பான்னு அவரு ஓடினாரு தேடினாரு.
ஆ சரி. ஆ ஆ ஆ
மேல் மருவத்தூர்ல ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க.
நல்ல முறையா கல்யாணம் முடிச்சு வச்சாச்சு.
நான் கல்யாணம் கல்யாணம் முடிச்சது எங்க இருக்கணும்?
ஏ மாமியார் வீட்டுல இருக்கணும்டா, மறுன்னு போவாங்க.
எதுக்கு போகணும்? அடா போங்க, புது மறு புள்ள மாமியாரோட மறு ஒண்ணு போய்க்கிறேன்.
என்ன ஆ சொல்லு.
உங்ககிட்ட சொல்றதுக்குன்னா எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போயிட்டா போதும்.
போதும்,
எங்க மாமியார் சூத்துல துணியே இருக்காது. மறு புள்ள வந்துட்டாருன்னா எங்க மாமியார் கை கால் நிக்காது.
ஒரு பதட்டம்.
மறுப்புள்ள வந்துட்டாரு கேள்விப்பட்டா போதும், இந்த உள்பாட்டுக்கு இடுப்புல சொரிக்கணும்.
ஆ ஆ
அரகா பரகா அரகா பரகா அரகா பரகா மறுப்புள்ள வந்துட்டாரு.
ஆ ஆ
வடை ஆத்துறதும் தீ சுடறதும் வடை சுட்டு போடுறதும் காய் போட்டு தரத்தும்.
ஆ
இந்த எண்ணெய் பலகாரம் சுட்டு போடுவாங்க பாரு.
என்ன பலகாரம்?
எண்ணெய் பலகாரம் தெரியாதா?
என்ன பலகாரம்?
நல்லா கெட்டாவாட்டா உக்காந்துங்கிற சின்ன குழந்தை கேட்டா சொல்லு எண்ணெய் பலகாரத்தை பத்தி.
என்ன பலகாரம்டா அது? என்ன பலகாரம் அது?
என்ன பலகாரம்னா இட்லி தோசை கோழிக்கிட்ட பொறி உண்டை ஆய பயம்.
என்னதான் பலகாரம்? மூதி ஆய பழம், வாழைப்பழம்டா.
ஏன் பழம் தினுசு?
என்ன பழம்?
என்ன பழமா?
ஆப்பிளா?
ஆப்பிள் ஒரு பழமா? அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி, அதை விட ஒஸ்தி,
திராட்சையா? மாதுளமா? வாழைப்பழமா? முந்திரி பழமா? ஏய், பலா பழமா?
அதை விட ஒஸ்தி.
என்னதான் பழம்?
அந்த பழம் இலையில வச்சாங்க சாப்பிடவே ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
சரி.
அந்த நேரம் தான் கரண்ட் ஆஃப் ஆயிடுமா அது.
ஐயா, அது என்னதான் பழம்?
அந்த பழம் ரொம்ப டேஸ்டா இருந்துங்க. அந்த பழம் பேர் தான் மறந்துட்டேன். ஆ அந்த பழம் பேரு தான் சப்பட்டா.
ஞாபகம் சொல்லு.
அந்த வேலை பாடியா சப்போட்டா சப்போட்டா
ஓ, அதான் சொன்ன சாப்பாட்டா.
சப்போட்டாடா.
ஒரு நாளைக்கு ஒரு பலகாரம் வீந்து வீந்து கவனிக்கிறாங்க.
அடடே தினுசு தினுசா.
செய்யாத பலகாரமே இல்லை. டெய்லியும் செய்து போறேன், நானும் டெய்லி சாப்பிட்டுங்கிறேன்.
சரி.
எங்க மாமியார் வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ
கடைசிக்கு ஒரு பலகாரம் போட்டாங்க.
அது என்னடா பலகாரம்?
அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
டேய் பம்பாய் பலகாரம் நான் எப்பவுமே கேள்வியே படலையா?
பம்பாய் பலகாரம் தெரியாதா?
எனக்கு தெரியாது, நான் எப்பவும் பாக்குறடா.
தலையைத்தா போசாயா. பம்பாய் பலகாரம்னா வெல்லம், எள்ளு, கெவுரு வடை மூணுத்தையும் உரல்ல கொட்டி உலைக்கு போட்டு இடிச்சு ஒரு உண்டை பிடிச்சி அந்த பெருசு இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ கொட்டி இடிச்சு சரி.
சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆ டே சனி டே மூஜ அது பம்பாய் பழக்கம்டா.
அது பேர் தான் பம்பாய் பலகாரம்.
சிம்லிடா சிம்லி.
சிமிலியா?
ஆமா.
வாய மூடுங்க.
என்ன?
கிராமத்துல ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்ன செய்திருந்தான் சிமிலின்னு பேர் வச்சு.
ஆமா.
இப்ப எவன் செய்யறான் தமிழ்நாட்டுல?
ஆ இல்ல.
அந்த பாரம்பரியத்தையே மறந்துட்டானுங்க.
ஆமா.
ஆயிரம் ரூபாய் தூக்கி பாக்கெட்ல போறான், ஒரு பேக் நொயிறான், ரெண்டு கேரி பேக் உள்ள பிடிச்சி வீட்டுக்கு வரான். இந்த பலகாரத்தை இங்க நம்ம தமிழ்நாட்டுல செய்யறது கிடையாது.
ஆமா.
இந்த பலகாரத்தை பம்பாய் தான் செய்யறானுங்க.
அடடே.
எங்க மாமியார் என்ன பண்ணாங்க, வெல்லம், எள்ளு, கெவுரு வடை முடித்தையும் உரல்ல கொட்டினாங்க, உலைக்கு போட்டு இடிச்சாங்க, ஒரு பத்து உண்டையை பிடிச்சாங்க, ஒரு ஏனத்துல வச்சாங்க, என்னை சாப்பாடு கூப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஏ ம் ஆ சரி.
சாப்பாட்டுல உட்காந்தேன், இலைய போட்டாங்க, சாதம் வச்சாங்க, சாம்பார் ஊத்துனாங்க, ரெண்டு முட்டையை வச்சாங்க. இந்த பம்பாய் பலகாரம் ரெண்டு முட்டையை வச்சாங்க. சாப்பாடுலாம் சாப்பிட்டு இந்த பம்பாய் பலகாரம் சாப்பிட்டேன் பாரு, அவ்வளோ டேஸ்ட், அவ்வளோ சுவை.
ஆ ஆ அவ்வளவு ருச்சி.
பின்னி ஒண்ணு கேட்கலான்னு பார்த்தா எனக்கு அசிங்கமாகுது.
ஆ ஏண்டா ம் பெருந்து பையனா?
புது மரும் புள்ள பண்ணா தீனி மாடார பானா வைக்கத்தெல்லாம் ஒரு வாரமா செனாரிக்கினே இருக்கிறான். இவன் ஜாகுறதுக்கு நல்லா மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
ஆ என்ன செய்த?
நமக்கு வந்ததெல்லாம் திப்பி தான்.
சரி.
இந்த திப்பி எவ்வளவு டேஸ்ட் ஆகுதுன்னா இந்த சாறு எவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
அடடடட இடிச்ச உரல்ல இருக்கும்.
இந்த சாறு எங்க இருக்கான்? எனக்கு தூக்கமே வரல.
சரி.
ஏன் வரல?
ஏன் வரல?
அந்த உரலு மேலே இருக்குது ஞாபகம்.
அடடே சாருக்கு.
எல்லாம் பாய போட்டு பாடு தூங்கிட்டாங்க.
ஆ ஆ
நேரம் தள்ளி வெடிகால ஒரு நாலு மணிக்கு எழுந்தேன்.
ஆ ஆ ஆ
தடவிக்கினே போனேன். உரலு கிடைச்சது. நல்லா உரலு உள்ள தலையை விட்டு நல்லா நக்கிட்டு தலை அந்த மாதிரி தலை வரல.
ஆ ஐயோ அட பாவி, என்ன ஆச்சு?
ஏன் வரல?
ஏன் வரல?
மேல் கள்ள ஓட்டில போய் மாட்டிக்கிச்சு.
ஐயோ ஐயோ.
விடும்போது லக்குவா விட்டேன், நக்கிட்டு தலை வரல.
சரி. ஆ
நான் பாடி இழுத்து கிடக்குறேன். நான் பாட்டிக்கணும்.
சரி.
நான் கட்டி இந்த பட்டு வேஷ்டி அவுந்து வீந்து போயிடுச்சு.
ஆ சரி.
யாரும் இல்லையே.
இல்ல.
பிறந்த மேனியோட அம்மா அம்மா நாலு காலில் பாசல்ல எருமாடு மாதிரி தலையை விட்டு கிடக்குறேன்.
ஆ ஆ ஆ ஏன்டா மூஞ்சி அப்படி ஜட்டி போடலையா?
எனக்கு ஜட்டி போடுற பழக்கம் கிடையாது.
சரி மூச்சு.
ஜட்டி போட்டா காயிற வெயில சைடெல்லாம் அறக்குது அப்படியே.
அதனால ஆ ஆ ஆ ஆ
ஆமாங்க, பிறந்த மேனியோட அம்மா நம்மா நாலு காலில் பாசல்ல எருமாடு மாதிரி தலையை விட்டுங்க கிடக்குறேன் நான்.
அவமானமாக்குதா?
எருமாடு கொட்டாயில கட்டி வச்சுக்குது, எருமா கண்ணு குட்டி தென்னை மலை கட்டி வச்சுக்குது.
ஐயோ. ஆ ஆ
நான் தான் எருமாடு மாதிரி தலையை விட்டுங்க கிடக்குறேன்.
சரி.
இந்த கண்ணு குட்டி அறந்துக்கின்னு வந்து நான் தான் எருமாடு நினச்சிக்கின்னு அது பால் குடிக்காரிங்க அது.
ஆ ஐயோ. ஐயோ
ஆனா அது பாலை குடிச்சாடா பரவாயில்ல, அது வர இடிக்குது.
சரி.
அது அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது.
எப்பா ஆ உயிரோட இருக்கிறிய சாவாத.
எங்க மாமியாருக்கு கண்ணு தெரியாது.
சரி.
பாண்டிச்சேரியில கண்ணு ஊர் சேர்ந்துக்கிறோம்.
ஆ
காலைல மறுப்புள்ள ஊருக்கு போறாரு, இறக்குற பால் இருந்தா கண்ணு குடி குடிக்க போதுன்னு பாலுக்காரங்க சொம்புல தண்ணி மொண்டுங்கன்னு தடவிக்கினே வர்றாங்க எங்க மாமியாரு.
ஆ அடடே. ஆ
நான் தான் எருமாடுமே தலையை விட்டு கிடக்குறேன்.
சரி.
நான் தான் எருமாடு நினச்சிக்கின்னு அவங்க சொம்புல தண்ணி மொண்டாந்து அவங்க காம்ப கழுவ ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ ஐயோ எப்பா
யாரும் இல்லையா?
இல்ல சொல்றா.
எங்க மாமியார் கையை வைக்கும் போதெல்லாம் எனக்கு தெம்பாகுது.
ஆ என்ன பண்ணுவ?
ஆனா இது வெளியே தெரிஞ்ச பெரிய வம்பா போடும் போலுக்குது.
ஆமா.
அவங்க இழுத்து இழுத்து பார்த்தாங்க, பாலும் வரல, ஒரு பாலும் வரல.
ஆ சரி.
அடா இந்த காம்பு போனா போட்டோம், மத்த காம்பு நான் பாலை கரலான்னு கைவிடு கைவிடாங்க பாரு.
ஆ ஆ ஆ
எங்க மாமியார் சந்தேகமாகி போச்சு.
ஐயா ஆ
என்னடா அது, நேத்து மாட்டுக்கு நாலு காம்பு பார்த்தோம், இன்னைக்கு ஒரு காம்பு தானுக்கு இது.
ஆமா. ஐயோ.
வீட்டுக்கு போயிட்டு பெரிய பேட்டரி எடுத்துக்கின்னு கூட ஒரு பையன் எடுத்துக்கின்னு வந்து பேட்டரி அடிச்சு பார்த்தா நான் தான் புது மரும் புள்ள.
ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ.
என்ன மரும் புள்ளிய, நான் உனக்கு பாய உனக்கு அங்க போட்டேன், நீ வாய எங்கேயும் விட்டு கிடக்குறியான்னாங்க.
ஆ ஆ ஆ
பல காலத்துக்கு ஆசைப்பட்டா மாமியார் என்ன.
ஆ ஆ
அப்புறம் ஒரு ஆட்சி அறிட்டாந்து மேலு கள்ள ஓட்ட உடச்சு விட்டாங்க.
ஆ
அதான் குடிச்சா ஓட்டம்
ஆ சரி வந்துட்டு உட்கார சொன்னது விடு. என்னடா பாய் ஒத்த தூர்த்து போடே மூக்குல என்ன பிடிக்கும்?
ஜலிபுள்ள மூக்கு பிடிச்சிங்குது. அது என்ன கரம் பிடிக்குமோ.
சை
என் தும்பலை பத்தி அசிங்கப்படுத்த கிண்டல் பண்ணாது.
என்ன ஆச்சு?
விடுங்க விடுங்க.
ஏய் என்னடா உன் தும்புல எப்படி ராசி?
ஆ என் தும்பல் ராசியான தும்பல். யாருன்னா ஊருக்கு போனா கூட நான் கட்டலில் படுத்திருக்கும் போது என் கட்டலை சுற்றி ஜனங்களாம் உக்காந்துக்குவாங்க.
ஆ ஆ எதுக்கா?
இவர் எப்போ எப்போ எழுந்திருப்பாரோ, இவர் எழுந்து எப்போ தும்புவாரோ, நான் தும்பினா தான் ஊருக்கே போவாங்க.
ஆஹா. ஐயோ.
என் பேரே தும்பலாம்.
ஆஹா. ஆஹா.
தும்பலம் நம்பலமாக்கும், தூரப்பழி வழியை காட்டும், கண்ணி கடகம்.
ஆ ஆ ஆ
நீங்க சீக்கிரம் கடிய எதிரி இருந்தா அவன் அடிக்க பயணம்.
ஆ எப்படி பெரும்
இப்பதான் வண்டி மாடு பள்ளத்தில் இஸ்தும் போது ஐயா கவுத்து இஸ்து பிடிக்கிறார்.
எங்க போய் கவுரா? போறேன்.